அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள்
தர்ம தாயின் பிள்ளைகள்
தாயின் கண்ணை மறைப்பதா?
தாயின் கண்ணை மறைப்பதா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? நீதி என்னும் நேர்மை தன்னை தலைகுனியே வைப்பதா? இங்கே தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு,
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறைய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில்
மனிதன் என்ற போர்வையில்
மிருகம் வாழும் நாட்டிலே,
மிருகம் வாழும் நாட்டிலே
மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே, அன்று எழுதி வைத்தார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்க
இங்கே நீ சிரிக்கும் உன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பு உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார்? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். வற்றது குன்றது குன்றுகள் குவிந்திட ஏழும் சோலையனை இனிதென காட்சியளிக்கும். இதோ இந்த மணிபுரி நாட்டிலே இந்நாட்டு மண். கொஞ்சம் அமைதியா இருக்கு சாமி. மைக் வச்சு பேசினா கூட உங்க சத்தம் தான் அதிகமா கேக்குது. நீங்க அமைதியா இருந்தா தான் நாங்க என்ன கதை நடத்துறோம்னு உங்களுக்கு புரியும். எல்லாம் காலையில காலையில வரைக்கும் நான் ஓ நடத்துனாங்க நோ பார்த்து தான் போவீங்க. இந்த மணிபுரி நாட்டிலே இந்நாட்டு மன்னருக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகனாக பிறந்து ஜீவா என்ற பெயர் வைத்து வெகு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அயல் நாட்டிலிருந்து பட்டப்படிப்பினை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகிறேன். எனக்காக என்னுடைய தாயும் தந்தையை வழிமீது வழி வைத்து காத்துக் கொண்டிருப்பார்கள். முதலில் சென்று தாய் தந்தை கண்டு அவர் பாதத்தை தொட வேண்டும். அப்பா,
தளபதியார் வருகிறார்.
தாயே, தந்தையே, வணங்குகிறேன், வணங்குகிறேன். தன்னலமற்றது தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னுயிர் காத்திடும் மாந்தரி தெய்வம், தன்னுயிர் காத்திடும் மாந்தரி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிர உறவின் பெருமைகள் இல்லை, ஆயிர உறவின் பெருமைகள் இல்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் நிறைந்தது தாய்மனம் என்று. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் நிறைந்தது தாய்மனம் என்று. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் தெய்வமும் ஒன்று. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
வாழ்க வாழ்க ஜீவா. தளபதியாரே, இங்கு நடப்பது என்ன?
இளவரசர் வருகைக்காக ஆடல் பாடல் அத்தனை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். கண்டுகளிக்க வேண்டும். அறிவு, பெண்களை ஆசை நாட்டியம்.
சொல்லுமா. ஆமா.
ஆமா, கண்ணை மூடிட்டு குதிக்கிறேன், என்னடா பண்றப்ப?
ஏ எதுமா வானது பரதநாட்டியம், நானும் பேர் வராத நாட்டியம்.
நீ ஆடியது வராத நாட்டியம்.
ஆமா.
டேய், வராத நாட்டியம் வேண்டாம், வந்த நாட்டியமே ஆடலுடன் பாடல் ஏற்பாடு செய்ய பார்க்கலாம்.
ஏ ஏ ஏ அப்படியே
ஆ வா குழந்தை, ஓடியா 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 ஓடியா.
வாழ்த்துக்கள் மகாராஜா, வாழ்த்துக்கள் மகாராஜம்மா, வாழ்த்துக்கள் இளவரசு, வாழ்த்துக்கள் தளபதியாரு.
நன்றாக இரு.
நல்லா என்ன?
வணக்கம் மாமா.
உனக்கு மாமா முடிஞ்சா இருக்குதா? ஏய் மூஞ்சி மேல இருக்குதுரியா?
மரியாதைடா, வயசுல பெருமை லைஃப்ல
மரியாதை மரியாதை மரியாதை. நிக்கி போறது லைட்டா பண்றது எம் துணுக்கு டை டை லைட் போடா. ரசம் இங்க வா இங்க.
இருந்தாலும் மீண்டும் அழைத்த காரணம் எதற்காக?
உன்னை எதுக்காக கூப்பிட்டுக்கிறேன்? இப்படி முடித்து காட்டுறேன் தெரியாதா?
என்ன முடித்தியா? சின்ன பையன் எனக்கு எதுவுமே தெரியாதுடா.
நீ தான் சின்ன பொண்ணு.
ஏ
ரொம்ப சொல்லுவாங்க, உன்னை தான் சின்ன பொண்ணு.
ஏன்டா சொல்லுடா.
தப்பா எடுத்துக்காதம்மா. அழகா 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 பாடணும்.
அப்படியா?
ஆடல் உடனுடன் பாடல்.
நான் ஆடினா நீங்க என்ன கொடுப்பீங்க?
நான் கொள்ள கொடுப்பேன்.
ஏய், பணத்தை
பணத்தை ஆ பணத்தை ஃபுல்லா கொடுப்போம்.
சன்மான மூட்டிய அப்படியா?
கட்டு கட்டா வச்சுக்கிறார் ஆளு. எடுத்து நீட்டான்னு வச்சுக்கோ, ஆல்ரெடி போடுவாரு.
ஆ நான் காட்டுட்டுமா?
நீ காட்டுவ எப்போ காட்டுவ தான் பாத்துருக்காரு.
நல்லாவே காட்டுவேன்டா. சத்தியமா என்னது
கேக்குற எங்க தாத்தா எப்ப எப்பனுங்கிறாரு. காட்டு பட்டுன்னு ஓட்டியா.
பாட்டு பாருங்க. ஆறு மகன் நனைய நனைய மழையை எடுத்து கட்டி.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. விழிகள் விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. கண்ணும் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவனாட, நெஞ்சம் பூமஞ்சம் தேன் தழிந்தோட. ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. விழிகள் விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னன்னம் கருகாத தலைவாணி வாழ, உன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வருக. ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. விழிகள் விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
வாழ்த்துக்கள் மகாராஜா.
ஆ சப்பாய் சப்பாய் சப்பாய்.
என்ன ஆயிடுச்சு?
என்னடா ஓட?